ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த விதமான நல்லதும் நடக்காத ஒரு ராசினா அது கும்ப ராசி தான். இது ஏன் அப்படின்னு நிறைய பேர் கொஸ்டின் கேட்குறாங்க. ஒரே காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அதிகமாக கடவுளை வணங்கலாம், அதிகமாக பரிகாரங்கள் செய்யலாம், இருந்தும் உங்களுக்கு தான் பிரச்சனை அதிகமா சந்திச்சிருப்பீங்க. ஒரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம நினைச்சது நடக்கவே இல்லை அப்படிங்கிற மனம் வெறுத்து கடவுளிடமே கோவப்பட்டு ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறதே சொல்லலாம். காரணம், கும்பராசி நேயர்களுக்கு இருந்த பொறுமையே ஒரு கட்டத்தில் எல்லை கடந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். இதுல தப்பு எங்க நடக்குது அப்படிங்கிறத நம்ம ரொம்ப கவனமா பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது உண்டுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சனி பகவானு ஜென்ம சனியாக கும்பராசியில இருந்திருக்கார். அப்படிங்கும்போது அதற்குரிய பரிகாரங்களை செய்திருந்தால் கண்டிப்பா இந்த அளவுக்கு வராது. முடிந்தது முடிந்து விட்டது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பா தப்புங்கிறது உங்கள்கிட்ட இல்லைங்க. தப்புங்கிறது என்ன தெரியுமா? நம்ம எதை தேடுகிறோமோ அது நம்ம கையில கிடைக்காம போறதுதான். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நீங்க எந்த கடவுளை வணங்க வேண்டும், எந்த கோவிலுக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் முக்கியமான விஷயம். இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கமெண்ட் பாக்ஸ்ல உங்க பெயர், நட்சத்திரம் அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கும்பராசினியர்கள் நன்றாக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நான் சொல்லக்கூடிய இந்த கோவிலுக்கு நானும் பயணிக்க போகிறேன், நம்பர் ஒன். அதே மாதிரி உங்க எல்லாருடைய பெயர், நட்சத்திரத்துல அர்ச்சனை செய்ய போகிறேன், நம்பர் டூ. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்கும்னு நம்புறேங்க. நான் சொல்லுகிற இந்த கடவுளையும் இந்த கோவிலையும் நீங்க கரெக்டா வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனைகளுடைய அளவுகள் அப்படிங்கிறது கண்டிப்பா குறையும். ஒரு நல்ல விஷயங்கள், சுப நிகழ்ச்சிகள் அப்படிங்கிறது கண்டிப்பா நடக்கும். நீங்க எதிர்பார்ப்பை தாண்டி சில வெற்றிகள் கண்டிப்பா உங்களுக்கு சாட்டிஸ்ஃபை பண்ற மாதிரி நடக்கும். என்ன காரணம்? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல ஏழரை சனி முழுவதுமாக முடிவடையவில்லை, number one. Number two, Rahu உங்களுடைய லக்னத்திலும் கேது ஏழாம் இடம் கலத்திரஸ்தானத்திலும் பயணிக்கிறார். குரு பகவான் ஐந்தாம் வீடு அப்படிங்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பயணிக்கிறார். ஸோ இந்த வருஷம் உங்களுக்கு உண்டான தேடல் அப்படிங்கிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நிறைவேறும், ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எதிர்பார்ப்புகள் தோல்வி அடையும். அந்த மாதிரி எந்த விதமான நெகட்டிவான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடந்துடக்கூடாது. நீங்க ஆசைப்பட்ட மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்பதற்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ கன்ஃபார்மா சொல்றேன், செய்து பாருங்கள். கண்டிப்பா உங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும்னு நம்பலாம். கும்பராசிக்காரங்க எதிரியை கூட மன்னிக்கக்கூடிய பழக்கம் உள்ளவங்க. பின்னாடி முதுகுல யாரும் குத்துறாங்கன்னா கூட அதை பத்தி கவலைப்பட மாட்டாங்க.
நான் ஒரு விஷயம் சொல்றேன், யாருமே கும்பராசிக்கு எதிரியா இருந்துடாதீங்க. இவர்களை போல ஒரு நல்லவர்கள் கிடைப்பது வாழ்க்கையில் அபூர்வம். ரொம்ப ஒத்து போறவங்க, பிடிச்சிருச்சுன்னா நம்மளுக்காக என்ன வேணா செய்வாங்க. நம்ம செய்வது தவறே ஆயினும் பிடித்தவர்கள் என்கின்ற காரணத்துக்காக அதை அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க. கடகமும் கன்னியும் ஒத்து போகாது, அதை மறந்துடுங்க. இது இல்லாம ஏனைய ராசிகளுக்கு தான் இந்த விஷயம். நீங்க நினைக்கலாம், சார் கும்பராசிக்காரங்க அவ்வளோ கோவப்படுறாங்க அப்படின்னு. என்னதான் மனதில் ஒரு கோபமும் என்னதான் ஒரு மனதில் விடாப்பிடம் விடாப்பிடியான அன்பும் இருந்தாலும் அவங்க அன்பு கடிமைங்க. கோபம் இருந்தாலும் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு சொல்லி பாருங்களேன், உழுந்தடிச்சு ஓடி வந்து உங்களுக்கு நல்லது செய்வாங்க. கும்பராசிக்காரர்கள் மனதில் குழந்தையை போன்றவர்கள். யாருக்கு எந்த கெடுதல், எந்த சுச்சுவேஷன், ஒரு பிளட் டொனேஷன் பண்ணணும், சாப்பாட்டு காசு கொடுக்கணும், தனக்கு மிஞ்சியதுதான் தானம் என்கின்ற பழமொழியை என்னைக்குமே கடைபிடிக்காதவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரர்கள் தான். தனக்கு பிடிச்சவர்களுக்கு தானம், அதற்கு பிறகுதான் தனக்கு சந்தோஷம். அடுத்தவர்களுடைய சந்தோஷத்தில் நிம்மதியாக இளைப்பாறுபவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்க தான். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் நீங்க கவனமா யோசிச்சு பாருங்களேன். சதயம், புரட்டாதி, அவிட்டம் இந்த மூணு நட்சத்திரம் கொண்டவங்க. இவங்களுக்கு ஒரு ராஜாக்கு உண்டான தன்மை இருக்குங்க. சதயம்னாலே உங்களுக்கு தெரியும், ராஜா ராஜேஸ்வரன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் ராஜா எந்த லெவல்ல இருப்பாங்களோ அந்த மாதிரி இருப்பாங்க. உயர்த்தி வைத்து பாருங்கள், உங்க கூட பெரிய லெவல்ல டிராவல் பண்ணுவாங்க. நீங்க நினைக்கலாம் இவங்க என்ன ரொம்ப ஆடம்பரமா இருக்காங்க, கோபமா இருக்காங்கன்னு ரொம்ப கோவப்படுறாங்க. எல்லாத்துலயுமே ஒரு நியாயம் இருக்கும். அவங்களோட நீங்க ஒரு விஷயத்த போனீங்க அப்படின்னா அதுல கரெக்டா இருக்கும். ஒரு மார்க்கெட்டுக்கு போனீங்கன்னா கும்பராசிக்காரங்க உங்க கூட வராங்கன்னா அதுல உங்களுக்கு தான் லாபம். உங்களுக்கு தேவையான பொருட்களை நியாயமான விலையில் நியாயமான குவாலிட்டியா வாங்கி கொடுப்பாங்க. குவாலிட்டி அப்படிங்கிறதும் சரி, குவான்டிட்டி அப்படிங்கிற விஷயத்துலையும் சரி ரொம்ப கரெக்டா இருப்பாங்க. ஆனா இந்த கும்பராசிக்காரங்க யார்கிட்ட எப்படி பேசணும், யாரை தன்னோட கண்ட்ரோல்ல வச்சுக்கணும், யாரை எப்படி யூஸ் பண்ணணுங்கிற எல்லா விதமான டெக்னிக்கும் தெரிஞ்சவங்க. இவங்க சாதாரண ஆள் கிடையாது. கும்பராசிக்காரங்க மட்டும் ஒருத்தங்களை லவ் பண்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த லவ் அவ்வளவு உண்மையா இருக்கும். அவர்கள் யார் என்று எடை பார்த்து அவர்கள் சரிப்பட்டு வருவார்களா என்பதை உறுதி செய்த பின்புதான் காதல் என்கின்ற வார்த்தையே சொல்லுவாங்க. ஒரு விஷயத்த தலைமை ஏற்று செய்யக்கூடிய அமைப்பு இருக்குங்க. ஒரு சில பேருக்கு அந்த தலைமை ஏற்பு பண்புங்கிறது இருக்காது. ஆனா இங்க கும்பராசிக்கு என்னைக்குமே தலைமை ஏற்பு பண்புங்கிறது இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் தான் கையாடக்கூடிய விதமும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். தன்னால முடியல, ரொம்ப பிரச்சனையா இருக்கு அப்படிங்கிறத நீங்க இந்த கும்பராசிக்காரங்கிட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணீங்க அப்படின்னா அவங்க அதை இசால்ட்டா சாதாரணமா உடைச்சிருவாங்க. அதே மாதிரி அடுத்தவர்களுக்கு உதவி பண்ண வேண்டும் என்பதற்காக எவ்வளவு தூரம் வேணா டிராவல் பண்ணுவாங்க, எவ்வளவு தூரம் வேணா டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க.
கும்பராசினியர்களே, உங்களுக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன், கேட்டுக்கோங்க. அளவுக்கு மீறினால் அமுதமும் நஞ்சு. நீங்க யாரையும் ரொம்ப நம்பிக்கையா எதிர்பார்க்காதீங்க. ரொம்ப நம்பிக்கையானவங்க எனக்கு உசிரியே கொடுப்பாங்க, எனக்கு பிளட் டொனேஷன் பண்ணியிருக்காங்க, இவங்க என்னை வாழ்க்கையில தூக்கி விட்டுருக்காங்க, நான் இவங்களுக்காக உண்மையா இருக்க போறேன்னு நினைச்சீங்கன்னா முட்டாள் நீங்க தான். கட்டின மனைவியும் கணவனும் பெற்ற தாயையும் தவிர நீங்க உற்று உற்றார்களா இருந்தாலும் சரி சுற்றார்களா இருந்தாலும் சரி உங்கள் மீது சவாரி செய்வார்களே தவிர உங்களுக்கு ஒரு புடி மண்ணை கூட தர மாட்டாங்க. காரணம், நீங்கள் ஏணிதான். எல்லாரும் உங்களை வச்சு ஏறுவாங்க. ஏறிய பின்பு என்ன செய்வாங்க? தூக்கி எறிவாங்க. இல்லைன்னா உங்களுடைய தேவை முடிந்து விட்டது என்பதை ஓப்பனா உங்கள்கிட்ட செயல்படுத்துவாங்க. ஸோ அன்பையும் சரி நம்பிக்கையும் சரி ரொம்ப ஒருத்தங்கள்கிட்ட கொடுக்காதீங்க. உங்கள் நேரம் பொன்னானது, உங்களுக்காக செலவு பண்ணுங்க, வேற யாருக்காகவும் செலவு பண்ணாதீங்க. யாருக்குமே வக்காலத்து வாங்காதீங்க, யாருக்குமே ஜாமீன் போடாதீங்க, முக்கியமா யாருக்குமே கடன் வாங்கி தராதீங்க, யாருக்குமே நீங்க ரெஃபரன்ஸ் பண்ணி திருமணம் கூட பண்ணி வைக்காதீங்க. யாருடைய காதலுக்கும் துணை போகாதீர்கள், யாருடைய படிப்புக்கும் நீங்க பணம் கட்டாதீங்க. ஓப்பனா சொல்ல போனா உங்களுக்காக வாழுங்க, வேற யார் எப்படி போனாலும் பரவாயில்ல. என்னடா கும்பராசி, நான் இவ்வளோ நல்லவன், நான் எவ்வளோ பெரிய நல்லவன், என்ன போய் இப்படி சொல்றீங்களே அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அடி வாங்கின போது நீங்க தானே தனியா இருந்தீங்க, அழுத போது நீங்க மட்டும்தானே இருந்தீங்க. அப்புறம் எப்படிங்க இவ்வளவு கஷ்டத்தையும் திருப்பி அடுத்தவங்களுக்கு உதவி செய்யணும்னு நம்புறீங்க? உங்களை யூஸ் பண்ணிக்கிறவங்க இவ்வளவு பேர் இருக்கும்போது இன்னமும் நீங்க ஏமாறணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க ஒரு விஷயத்துல இறங்கிட்டீங்கன்னு வச்சுங்களேன், அதுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அசிங்கம் வந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அவமானமா இருந்தாலும் சரி, கொடுத்த வாக்கு நம்பிக்கை இதுக்காக என்ன லெவலுக்கு வேணா இறங்கி போராடுவீங்க. அதான் உங்கள்கிட்ட பிரச்சனை. இன்னொரு விஷயம், ஒரு கடன் வாங்கிட்டீங்க, அதை திருப்பி அடைக்க முடியலன்னா தூக்கமே இல்லாம அலைவீங்க. சொன்ன வார்த்தைக்கும் பண விஷயத்துக்கும் ரொம்ப பயப்படுறவங்க நீங்க. நிறைய நாள் தூக்கம் இல்லாத இரவுகளை அதிகமாக அனுபவித்திருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். திருமண வாழ்க்கையில் அதிகமான சந்தோஷத்தை அனுபவிப்பாதவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பராசினியர்கள் தான். அதிகமா நிறைய அஃபர், வேற ஒரு பெண்ணோ ஆணோ அவர்கள் மேல ஒரு நம்பிக்கை, ஒரு பிடிப்பு, ஒரு பற்று, ஒரு அன்பு ஏற்படுவதற்கான காலங்கள் அதிகமாக ஏற்படுகிறது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கேது. நிறைய கும்பராசினியர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நகர்ந்து போய் வேற ஒரு பர்சனை தேடுறதுக்கான காரணம் என்னன்னா கேது தான். இந்த கேது உங்கள் மனமாற்றத்தை அதிகமாக ஏற்படுத்துவார். அந்த மாதிரி போயிட்டு என்ன செய்யறாங்கன்னு நினைக்கிறீங்க? நல்லதுதான் பண்ணிட்டு வருவாங்க. தன்னை சார்ந்து இருக்கிறவங்களுக்கும் நல்லது பண்ணும், பாதுகாப்பா இருக்கணும், ஒரு நல்ல அரணா இருக்கணும், அவங்கள முன்னேற்றி விடணும், அவங்களுக்கு உதவி செய்யணுங்கிற அந்த பெருந்தன்மை அதிகமாக இருக்கும் என்று காதல் வருவதும் இந்த கும்பராசினியர்களுக்கு தான். அதே மாதிரி காதலில் அதிகமாக வெற்றி பெற்றவர்களும் கும்பராசினியர்கள் தான். அந்த வெற்றி பெற்ற காதலை திருமணம் ஆக்காமல் தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்பவர்களும் இந்த கும்பராசினியர்கள் தான். ரொம்ப தனிமையை விரும்பாதீங்க, ரொம்ப ரிஸ்க் எடுக்கணுங்கிற மனப்பான்மையை குறைச்சிக்கங்க. எல்லார மாதிரி ரொம்ப கேஷுவலா வாழுங்க. உங்க மனசுல ஏக்கங்கள், ஆசைகள், துக்கங்கள் இருக்கு அப்படிங்கிறதுக்காக அதை அதிகமா வெளிக்காட்டாதீங்க.
ரொம்ப இயல்பா ரொம்ப சந்தோஷமா வாழ பழகிக்கொள்ளுங்கள். நான் லாஸ்டா விஷயத்துக்கு வந்துடுறேன். இந்த ஒரு கோவிலுக்கு அதிகமாக நீங்கள் சென்றால் உங்கள் வாழ்க்கை வளமானதாக இருக்கும். நீங்க அதிகமா சனி பகவானை வழிபடுவது தான் நல்லது அப்படிங்கிறதான் முக்கியமுங்க. சனி பகவானை அதிகமாக வணங்க வேண்டும் என்றால் திருநள்ளாறு சனீஸ்வர பகவானை வணங்குவது தான் ரொம்ப நல்லது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய சனி பகவான் அனுக்கிரக சனி பகவானாக இருக்கிறார். அதாவது கும்பராசினியர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் அனுக்கிரகம் பெற வேண்டும், நல்லது நடக்கணும், மனசுல ஒரு ஆசை உருவாகணும், அந்த ஆசை வெற்றிகரமா முடியணும் அப்படிங்கிற ஒரு செயின் ப்ராசஸ். நிறைய கோரிக்கைகள் ஒவ்வொரு கும்பராசினியருடைய மனதிலும் இருக்கும். அந்த கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே நீங்க போக வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காரைக்கால் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருநள்ளாறு அருள்மிகு சனீஸ்வர பகவான் நவகிரக ஸ்தலத்திலும் ஒன்று. இந்த கோவிலுக்கு போய் பாருங்க. அதே மாதிரி கும்பராசினியர்கள் இஷ்ட தெய்வமாகவும் ஒரு பாதுகாப்பு தெய்வமாகவும் வணங்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வாராகி. பஞ்சமி உங்களுக்கு உயர் உகந்த திதி. அதே மாதிரி புதன்கிழமை ராசியான நாள். ஐந்துங்கிற எண் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பெஸ்டான நேரம். இந்த மூணுத்துலயே ரொம்ப பெஸ்டான நேரம் எது தெரியுமா? காலை பொழுதுதான். இதெல்லாம் நீங்க உபயோகித்து பாருங்கள். கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தடைகள் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. வெற்றிங்கிறது மட்டும்தான் இருக்கும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஒவ்வொரு கும்பராசினருடைய வாழ்க்கையிலும் நல்லது நடக்க வேண்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.